பல்லாவரத்தில் அமித்ஷாவை கண்டித்து அருந்ததி கட்சியினர் ஆர்ப்பாட்டம். அம்பேத்கரை அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பல்வேறு அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே அருந்ததி கட்சி சார்பில் அதன் தலைவர் புருஷோத்தமன் தலைமையில் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதன் பின் போராட்டத்தில் ஈடுபட்ட அருந்ததி கட்சியினர் அமித்ஷாவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி அம்பேத்கரது திருவுருவ படங்கள் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அபயம் அமைப்பினர் நிறுவனர் லெமூரியர் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகி ஜீவ சரவணன், அம்பேத்கர் பகுத்தறிவு இளைஞர் இயக்க நிர்வாகி மணி, அருந்ததி கட்சி நிர்வாகிகள் ஏழுமலை, சங்கர், பெருங்குடி மோகன், குணசுந்தரம் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
பாபா சாஹிப் அம்பேத்கரை உச்சரிப்போம். போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம், அமித்ஷாவை கண்டித்து போராட்டம், அமித்ஷாவை கண்டித்து போராட்டம், நாங்கள் நடத்தும் போராட்டம், தலித் மக்கள் நடத்தும் போராட்டம், நாங்கள் நடத்தும் போராட்டம், வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மதி கட்ட அமித்ஷா, மதி கட்ட அமித்ஷா, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், அமித்ஷாவே அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, ராஜினாமா செய், ராஜினாமா செய். பிஜேபி அரசு, மோடி அரசு, நடவடிக்கை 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 நடவடிக்கை.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ். நன்றி. அமித்ஷா அவர்களை கண்டித்து பல்வேறு இயக்கங்கள், தோழமை அமைப்புகள் கட்சிக்கு அப்பாற்பட்டு சமுதாயத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய தங்களை பணிகளையும் தாங்கள் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று மோடி அரசு அமித்ஷா அவர்களை உடனடியாக பதவி நீக்க வேண்டும் என்று இந்த அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்துத்துவத்தை எதிர்த்து பல்வேறு திட்டங்களை பாராளுமன்றத்திலே முன்வைத்தனர்.
அதற்காக கிட்டத்தட்ட பெண்கள் அடிமை சட்டத்தை தி- திருத்தம், இந்து திருமண த- தடை திருத்தம், திருத்த சட்டம் ஆகியவற்றை முன்னிறுத்திய போது டெல்லியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் இந்த ஆர்எஸ்எஸ் மூலமாக நடைபெற்றது. அந்த ஆற்றியிருக்கிறார் அமித்ஷா அவர்கள். உடனடியாக பதவி நீக்க வேண்டும் என்று அம்- அருந்ததி கட்சியின் சார்பிலும் தோழமை அமைப்புகள் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக மட்டுமல்லாது புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சாதாரண ஒரு மனிதர் அல்ல, சாதாரண ஒரு சிற்பி அல்ல. இந்திய அரசியல் அமைப்பை சட்டத்தை வழிவகுத்து தந்த ஒரு ஒப்பற்ற தலைவர். அதே போல பல்வேறு சாதியினருக்கும் பல்வேறு அமைப்புகளுக்கும் முதல் தலைவராக விளங்கியவர். அவர் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள்.